கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீத புஸ்தகம் 98ஆம் அதிகாரம் 1வது வசனம். அவர் அதிசயங்களை செய்கிற தேவன். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு அதிசயங்களை செய்வார். இரண்டு குருடர்கள் இயேசுவினிடத்திலே பார்வை அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் விசுவாசிக்கிறோம் என்றார்கள். அப்பொழுது அவர்களுடைய கண்களில் அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார். உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. அன்பானவர்களே, நீங்களும் ஆண்டவராகிய இயேசுவினிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு அதிசயங்களை செய்வார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.